சற்றுமுன் கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, நெல்லை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் முறப்பநாடு அருகே சாலை விபத்தில் 3 பேர் உயிரிழப்பு. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நெல்லை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை விபத்தில் 3 பேர் பலியாகி இருக்கிறார்கள். லாரியும் வேனும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் 2 பெண்கள், 1 வயது குழந்தை உயிரிழப்பு. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சாலை விபத்தில் 2 பெண்கள், 1 வயது குழந்தை உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைந்திருக்கிறார் எமது செய்தியாளர் ஆல்வின். ஆல்வின், வணக்கம். இந்த சாலை விபத்து தொடர்பான முதற்கட்ட விவரங்களை பதிவு பண்ணுங்க.
உத்தரப்பிரதேசம், ஹரியானா இந்த மாநிலங்கள்ல இருந்து சுற்றுலாவிற்காக வட மாநிலத்தைச் சேர்ந்த ஏறத்தாழ ஒரு 35 பேர் கொண்ட குழுவினர் 2 வேன்களில வந்திருக்கிறார்கள். அவர்கள் தமிழகத்தினுடைய மிக முக்கியமான சுற்றுலா தலங்களுக்கு சென்றுவிட்டு நேற்றைய தினம் ராமேஸ்வரம் சுற்றுலாவிற்கு அங்கு ராமேஸ்வரம் பகுதிகளை பார்வையிட்டு விட்டு இன்று அதிகாலையில் கன்னியாகுமரியில் சூரிய உதயம் அந்த சுற்றுலா தலங்களை பார்வையிடுவதற்காக தூத்துக்குடி நெடுஞ்சாலை வழியாக தூத்துக்குடி திருநெல்வேலி தேசிய நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று காலையில் வருகை தந்த போது லாரியும் வேனும் 2 வேன்கள்ல ஒரு வேன்ல 17 பேர் 17 பேர் என்ற விகிதத்தில் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஹரியானா, உத்தரப்பிரதேச மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள். இந்த முறப்பநாடு அந்த காவல் நிலையத்தினுடைய எல்கைக்கு உட்பட்ட பகுதியில் வருகை தந்த போதுதான் இந்த விபத்து என்பது நடைபெற்றிருக்கிறது. லாரியும் வேனும் நேருக்கு நேர் மோதி இருக்கிறது. அதுல நிகழ்விடத்திலேயே 2 பெண்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அதன் பின்பதாக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட 1 வயது குழந்தையும் உயிரிழந்திருக்கிறது. மொத்தமாக இந்த விபத்துல 3 பேர் உயிரிழந்திருப்பதாக முதற்கட்ட தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த உயிரிழந்தவர்களின் உடல் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டு விட்ட நிலையில காயமடைந்தவர்கள், அந்த வேனில் விபத்துல காயமடைந்தவர்களும் தற்போது சிகிச்சைக்காக திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில அவசர சிகிச்சை பிரிவுல சில பேரும் காயங்களுக்கு ஏற்றாற்போல் அவர்களுக்கான சிகிச்சைகள் என்பது வழங்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக முறப்பநாடு காவல்துறையினர் வழக்கினை பதிவு செய்து அந்த விசாரணையும் நடைபெற்று வருகிறது. தொடர்ச்சியாக அங்கு அந்த சுற்றுலாவிற்கு வந்தவர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள். வட மாநிலத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கக்கூடிய நிலையில் அவர்களது விவரங்கள் என்ன என்பது குறித்து காவல்துறை விரிவான விசாரணையை மேற்கொண்டு அவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரக்கூடிய சிகிச்சைகள் இன்னும் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது.
முதற்கட்ட விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.